இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த கதை கல்மனதையும் கரைய வைத்துவிடும். சாமானியர்க்கோ ஆரம்பத்திலேயே கண்கள் கொப்பளித்து விடலாம். கடைசியில் கதையின் முடிவில் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இந்த கதை கேட்க ரொம்பவே நல்லா இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். பூட்டிய கிரில்லுக்கு அப்பால் ஒரு பெரியவர் கசங்கிய சாதாரண வேட்டி சட்டை, முகத்தில் கருப்பும் வெள்ளையுமாக மண்டிய ரோமக்காடு, நீண்ட பயணத்தால் களைத்த முகம் என கையில் நகைக்கடை விளம்பரத்துடன் இருந்த ரெக்ஸின் பையுடன் நின்றிருந்தார். அவர் கையில் இருந்த சீட்டை பார்த்தார். ஆனந்த், நம்பர் எட்டு, யோகானந்தம் நகர். ஆமாம், இதுதான். நான் தான் ஆனந்த். நீங்க என்ன வேணும்? அவர் வறண்ட உதடுகளை நாவால் ஈரப்படுத்தி கொண்டார். நான் உங்க அப்பாவோட நண்பன், காரைக்கால்ல இருந்து வர்றேன். உங்க அப்பா லெட்டர் கொடுத்து அனுப்பியிருக்கார். பெரியவர் பைஜிப்பை திறந்து ஒரு கடிதத்தை எடுத்து நீட்டினார். வாங்கி படித்த ஆனந்த் அப்பாவா என்று கேட்டபடி கடிதத்தை படித்தான். அதில், அன்புள்ள ஆனந்துக்கு அப்பா எழுதுவது ஆசீர்வாதம். கடிதம் கொண்டு வரும் ராமசாமி என் நண்பன். ரொம்ப கஷ்ட ஜீவனம். இவரது ஒரே பிள்ளை சமீபத்தில் விபத்தில் இறந்துவிட்டான். விபத்துக்கான இழப்பீடு கிடைத்தால் ராமசாமியும் அவர் மனைவியும் வாழ உதவியாக இருக்கும். விபத்து சம்பந்தமான போலீஸ் விசாரணை, விபத்து ஏற்படுத்திய டிராவல்ஸ் வேன் உரிமையாளர் தர ஒப்புக்கொண்ட இழப்பீடு போன்ற சகல விவரங்களையும் சேகரித்து அவரிடம் கொடுத்தனுப்பி இருக்கிறேன். சென்னையில் தலைமை அலுவலகத்தில் தருவார்களாம். சென்னை அவருக்கு புதிது. நீ கொஞ்சம் அவருக்கு உதவி செய்தால் நல்லது. செய்வாய் என்று நம்புகிறேன். மற்றபடி உடம்பை பார்த்துக்கொள். பொங்கலுக்கு கண்டிப்பாக ஊருக்கு வர வேண்டும். உன் அப்பா பரமேஸ்வரன் என்று எழுதப்பட்டிருந்தது. அவன் முகத்தையே பார்த்து கொண்டு நின்றார் ராமசாமி. ஒரு வினாடி யோசித்தவன் சட்டென சாவி எடுத்து வந்து கேட்டை திறந்தான். வாங்க சார், உட்காருங்க என்றவன் டம்ளரில் தண்ணி கொண்டு வந்து கொடுத்தான். தயங்கியபடி உள்ளே வந்த ராமசாமி தண்ணீரை வாங்கி பருகினார். சாப்பிட்டீங்களா? இல்ல தம்பி, வழியில ரெண்டு வாழைப்பழம் வாங்கி சாப்பிட்டேன். பஸ்ஸு லேட்டுப்பா. காலையில காரைக்கால்லேருந்து கிளம்புனா சாயங்காலம் மெட்ராஸ் போயிடலாம்னு உங்க அப்பா சொன்னாரு. பஸ் பிரேக் டவுன் ஆயிடுச்சு, அதான் இவ்வளோ லேட்டா வந்திருக்கேன். அதனால என்னங்க ஐயா, பரவாயில்ல. ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தான் ஆனந்த். தோசை மாவு மட்டும் இருந்தது. நான்கு தோசை சுட்டு மிளகாய் பொடி, எண்ணெய், தண்ணீர் கொண்டு வந்து டேபிள் மேல் வைத்தான். சாப்பிடுங்கப்பா, இதோ வர்றேன் என்றவன் வாசல் பக்கம் மொபைலுடன் போனான். திரும்பி வந்தபோது சாப்பிட்டு முடித்து கை நிறைய பேப்பர்களுடன் காத்திருந்தார் ராமசாமி. சொல்லுங்க, என்ன நடந்தது என்று அவர் எதிரில் அமர்ந்து பேப்பர்களை வாங்கி பார்த்தான். பையனின் போட்டோ இருந்தது. இருபத்தி இரண்டு வயதில் அழகாக இருந்தான் பையன். ஆனந்துக்கு கண்கள் கலங்கின. முகத்தை துடைத்து கொண்டார் ராமசாமி. இவனுக்கு முன்னாலே பிறந்த நாலஞ்சு பேரும் சின்ன வயசுலயே போய் சேர்ந்துட்டாங்க. இவன் தான் தங்கினான்.
மகேஷ்னு பேரு. கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன். பொறுமையான பிள்ளை. ஸ்காலர்ஷிப்லேயே பிஇ முடிச்சான். வேலை கிடைச்சிட்டா நம்ம கஷ்டம் தீந்துடும்னு வாய்க்கு வாய் சொல்லுவான். வேலையும் கிடைச்சிது. என்னையும் என் மனைவியையும் நிக்க வச்சு நமஸ்காரம் செய்துட்டு மெட்ராஸ் கிளம்பினான். பஸ் ஸ்டாண்டு போக ரோடை கிராஸ் பண்றப்போ வேகமா வந்த டிராவல் வேன் மோதி ஸ்பாட்லேயே இறந்துட்டான்ப்பா. மேல் துண்டால் முகத்தை மூடி குலுங்கி அழுதார் ராமசாமி. பேசாமல் அவரையே பார்த்தான் ஆனந்த். அவராகவே தொடர்ந்தார். அந்த வேன் சொந்தக்காரர் நஷ்ட ஈடு தர ஒத்துக்கிட்டார். முதல்ல அதை வாங்கவே மனசு ஒத்துக்கல. பிள்ளைய பறி கொடுத்துட்டு அந்த பணத்துல சாப்பிட்றதான்னு வெறுப்பா இருந்தது. உங்க அப்பா தான் எனக்கு ஆறுதல் சொல்லி வாங்கிக்க சொல்லி வற்புறுத்தினார். எனக்கு நிரந்தரமா ஒரு வேலையும் கிடையாது. என் மனைவி ஏற்கனவே நோயாளி. பிள்ளை போன துக்கத்துல படுத்த படுக்கை ஆயிட்டா. எங்களை பகவான் அழைச்சிக்கிற வர சாப்பிட்டு தொலைக்கணுமே. அதனால கடைசியா நஷ்ட ஈடு வாங்கிக்க சம்மதிச்சேன். உங்க அப்பா தான் எல்லா ஏற்பாடுகளையும் செய்து இங்கே அனுப்பி வச்சார். என் பிள்ளை உங்களுக்கு உதவி செய்வார்னு லெட்டர் கொடுத்து விட்டார். செய்றேன், கண்டிப்பா உதவி செய்றேன் என்று எழுந்தவன் அவர் படுக்க பாயும் தலையணையும் கொடுத்தான். மறுநாள் காலை காஃபி போட்டு அவருக்கு கொடுத்து தானும் குடித்து குளித்து விட்டு வந்தான். அவரும் குளித்து விட்டு வர இருவருமாக பைக்கில் கிளம்பினார். இங்க நுங்கம்பாக்கம்னு இருக்காமே, அங்கதான் ஹெட் ஆபீஸ் இருக்காம். நுங்கம்பாக்கம் பக்கம்தான், நான் கூட வந்து செஞ்சு தரேன் என்றான் அவன். வழியில் ஹோட்டலில் டிஃபனை முடித்து டிராவல்ஸ் ஆபீஸ் வந்தனர். ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடித்து செக் கைக்கு வர மதியானம் ஆகிவிட்டது. ரொம்ப நன்றிப்பா, எனக்காக ரொம்ப சிரமப்பட்டுட்ட. நான் இப்படியே ஊருக்கு கிளம்புறேன். இப்ப பஸ் பிடிச்சா ராத்திரிக்குள்ள காரைக்கால் போயிடலாம். என் மனைவி தனியா இருக்கா, துணைக்கு ஆள் இல்ல. நானே பஸ் ஏத்தி விடுறேன் வாங்க என்றவன் ஹோட்டலுக்கு அழைத்து போய் அவர் மறுத்தும் கேளாமல் சாப்பிட வைத்து தானும் சாப்பிட்டான். கோயம்பேடு வரை பைக்கில் அழைத்து சென்று காரைக்கால் பஸ்ஸில் ஏற்றிவிட்டான். டிக்கெட் வாங்க என்று ஐநூறு ரூபாயை பிடிவாதமாக அவர் சட்டை பையில் திணித்தான். ஒரு நிமிஷம் என்று போனவன் ஒரு பிளாஸ்டிக் பையுடன் வந்தான். ஊர் போய் சேர எவ்வளவு நேரம் ஆகுமோ, வழியில் சாப்பிட்டுக்கோங்க என்று டிஃபன் பொட்டலம் தண்ணீர் பாட்டில் அடங்கிய பையை அவரிடம் கொடுத்தான். அவர் நெகிழ்ந்து போனார். என்னால உனக்கு ரொம்ப சிரமம்பா, லீவு வேற போட்டுட்டு எனக்காக அலைஞ்சிருக்க. ஊருக்கு போனதும் முதல் வேலையா உங்க அப்பாவை பார்த்து நன்றி சொல்லணும். ராமசாமி உணர்ச்சி வசப்பட்டு பேசிக்கொண்டே போக அமைதியாக அவர் பக்கத்தில் அமர்ந்தான் ஆனந்த். ஒரு விஷயம் சார், நீங்க தேடி வந்த ஆனந்த் நான் இல்லை. ராமசாமி திடுக்கிட்டார். என்னப்பா சொல்ற? ஆமாம், நீங்க அட்ரஸ் தப்பா வந்துட்டீங்க. நான் இருக்கிறது யோகானந்தம் நகர் எக்ஸ்டென்ஷன். நீங்க மெயின் யோகானந்தம் நகர் போயிருக்கணும். அது கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. ராமசாமிக்கு குப்பென வியர்த்தது. அடடா, தப்பு செஞ்சிட்டேனே, ரொம்ப ரொம்ப சாரிப்பா. நீ நான் வந்த உடனே சொல்லியிருக்கலாமே. அனாவசியமாக எதுக்கு எனக்காக மெனக்கெட்டுக்கிட்டு? அவரை தடுத்தான் ஆனந்த். நீங்க வந்தது ராத்திரி பத்தரை மணிக்கு. மெட்ராஸில் இருக்கிறவங்களுக்கே இந்த அட்ரஸ் தேடி கண்டுபிடிக்கிறது கஷ்டம். நீங்க மெட்ராஸுக்கு புதுசு வேற. அதுலயும் நீங்க வந்த காரியத்தை பத்தி தெரிஞ்சதுலயே எனக்கு மனசு சங்கடமா போயிடுச்சு. அதான் உங்களை சாப்பிட சொல்லிட்டு லெட்டர்ல இருந்த நம்பரை கால் போட்டு பேசினேன். உங்க நண்பர் அதான் அந்த ஆனந்தோட அப்பா ரொம்பவே வருத்தப்பட்டார். அவர்கிட்ட அவர் பிள்ளையோட நம்பர் வாங்கி கேட்டு பேசிட்டு பொழுது விடிஞ்சதும் ஒரு ஆட்டோவில் உங்களை அனுப்பி வைக்கலான்னு இருந்தேன். ஆனா மொபைல் போன்ல பேசினது ஆனந்தோட மனைவி. அவர் ஆபீஸ் விஷயமா டெல்லி போயிருக்காராம். வர ஒரு வாரம் ஆகுமாம். அப்பதான் முடிவு செய்தேன் நேரடியா நானே உங்களுக்கு உதவி செய்யலாம்னு. எந்த ஆனந்த்னா என்ன சார், நஷ்ட ஈடு உங்களுக்கு கிடைக்க நான் உதவியா இருந்தேன்ற நிம்மதி என் மனசுல நிறைஞ்சு இருக்கு. அது போதும் சார். டிரைவரும் கண்டக்டரும் பஸ்ஸில் ஏற எழுந்தான் ஆனந்த். அவன் கைகளை பற்றி கண்ணில் ஒற்றி கொண்டார் ராமசாமி. அவன் உள்ளங்கை ராமசாமியின் கண்ணீரால் நனைந்தது. நல்லா இருப்பா, நல்லா இரு, வேற என்ன சொல்றது? பதினைந்து வருடங்களுக்கு முன்பு செத்துப்போன தன் அப்பாவை நினைத்து கொண்டான். அப்பா, நீங்க இப்ப உயிரோட இருந்து இந்த மாதிரி லெட்டர் கொடுத்து அனுப்பியிருந்தாலும் கண்டிப்பா உதவி செஞ்சிருப்பேன். என் வளர்ச்சியை பார்க்காமலேயே போயிட்டீங்களே. யாரோ ஒருத்தருக்கு பிள்ளையா இருந்து அவர் நண்பருக்கு உதவி செய்திருக்கேன். அப்பா, உங்களுக்கு திருப்தி தானே? கனத்த மனதுடன் பஸ்ஸை விட்டு இறங்கினான் ஆனந்த். நண்பர்களே, இந்த கதையை படிச்சுட்டு என்னுடைய மனசு ரொம்ப உருகி போயிடுச்சு. அதனால தான் இந்த கதையை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.